kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி டிவியை திறந்தாலே அந்த Rithanya பற்றி தான் நிறைய ஸ்பீச் இருக்குது, நிறைய பேர் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து மனசை ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அது. ஆனால் நிறைய பேர் பேசுகிறத வந்து நான் திருப்பி திருப்பி கேட்டேன். அதில் உண்மையிலேயே வந்து நான் நம்பிக்கை அவர்களை கூட பாராட்டுறேன். அவங்க நேரில் போய் பார்த்துருக்காங்க. நான் முதல்ல நேரில் போகணுன்னு இருந்தேன். அப்புறம் சரி இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ரைட் நம்ம போய் போய் அந்த பெற்றோர்களை மறுபடியும் காயப்படுத்த வேண்டாம். என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது அவங்க அதையே சொல்லி சொல்லி அழ வேண்டியதாகிடும். ஏன்னா ஒரு குழந்தைய பறி கொடுத்தவங்களுக்கு தான் அதோடைய வேதனை வந்து நல்லா புரியும். இருந்தாலும் நான் பெற்றோர்களுக்கு இங்கே ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். அவ்வளோ ஜாதகம் பார்த்தீங்க, என்ன பிரயோஜனம்? அந்த ஜாதகத்தில் எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதனால தானே துணிஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க. ஆனால் அதையும் தாண்டி விதி வந்து இவ்வளோ ஒரு குரூரமாக வந்து விளையாடி இருக்குன்னு நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் பேசிக்காக ஆண் பிள்ளையை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு இங்கே நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு கல்யாணம் பண்ணாங்க, ஒரு அழகான கல்யாணம், உங்களுக்கு ஒரே மகன்தான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் அவங்கள தனி கொடுத்தனை வைக்கிறது தான் என்றைக்குமே நல்லது. கொஞ்சம் தூரம் இருக்கும்போது உங்களுக்கும் அவங்க மேலே பாசமாக இருக்கும், அதே மாதிரி உங்கள் மருமகளுக்கும் உங்கள் மேலே பாசமாக இருக்கும். பக்கத்தில் உரசிக்கிட்டே அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்க, எடுத்தால் குத்தம் உக்காந்தா குத்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அது கரெக்டே கிடையாது. அப்போது பிள்ளையை பெற்று இவ்வளோ பெருசாக வளர்த்துட்டு நாங்கள் தனியாக இருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றார் உறவினர்களோட பிறந்திருக்கலாம், ஆனால் போகும்போது யாருமே உங்கள் கூட வரப்போகிறதில்ல, தனியாக தான் போக போகிறீங்க. நீங்கள் எடுத்த சில விபரீதமான முடிவுனால், நீங்கள் எடுத்த சில அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்டு என்ன சொல்கிறது கோட் ஆஃப் கண்டக்ட்னால இப்படித்தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு போது ஒரு குழந்தை அந்த வீட்டில் எப்படியெல்லாம் வளர்ந்துருப்பாளோ அதை நமக்கு தெரியாது. ஸோ அவள் மனசை காயப்படுத்தி இன்றைக்கி அந்த குழந்தை வந்து இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒருவேளை இந்த கேஸ் வந்து எல்லாமே நீங்கள் பண்ணது தப்புன்னு ப்ரூவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஆயுள் தண்டனையில் உள்ளே இருக்க போகிறீங்க. இது எந்த விதத்தில் நல்லது? அதுக்கு உங்கள் மகனை விட்டுட்டு நீங்கள் தனியாகவே இருந்திருக்கலாம் இல்லையா? நீங்கள் பாட்டுக்கு நீங்களும் உங்கள் கணவரும் ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கலாம். அந்த பையன் வந்து அந்த பொண்ணு எப்படியோ அந்த பையனை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த பையனை கரெக்ட் பண்ணுறதுக்காக அவன் நிறைய முயற்சிகளை செஞ்சுருக்கா. ஒருவேளை அவளால் கரெக்டே பண்ண முடியல, அவளால் தாங்க முடியலன்னா கண்டிப்பாக பிரிஞ்சாது போயிருப்பாள். ஏன்னா தன் கணவன் தப்பு பண்ணும்போது தன் கணவன் சரி இது எப்படியா சரி பண்ணுவோன்னு முயற்சி பண்ணலாம். முடிவே இல்லைன்னா சரி போ அப்படின்னு விட்டுட்டு போகலாம். ஆனால் கூடவே இருந்துக்கிட்டு நொய்யி நொய்யின்னு பெரியவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தால் அதை தான் தாங்கவே முடியாது. ஏன்னா கணவனுங்கிறது அவளுக்கு வந்து சொந்தம், அவளால் அதை தாங்கிக்க முடியும். ஆனால் தன் கணவனுடைய சொந்தங்கள் பேசும்போது கண்டிப்பாக ஒரு பெண்ணால் அதை ஏற்றுக்கவே முடியாது. இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கூட்டு குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு அழகு வந்து போயே போயிடுச்சு. அந்த ஒரு பொறுமை யாருக்குமே இல்லை. இவ்வளோ பணத்தை சம்பாரித்த நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி உங்கள் மகன் தாய் தந்தை எல்லாருமே ஜெயிலில் இருக்க போகிறீங்க. அதே மாதிரி இருக்க போகிறீங்கன்னா எனக்கு தெரியாது என்ன முடிவு எடுக்க போகிறாங்க ஜட்ஜ்மெண்ட்லன்னு. ஆனால் இப்போ போகிற நிலைமையை பார்த்தா ஜெயிலில் இருக்கீங்க. ஸோ ஃபர்தராக கண்டினியூ ஆகலாம், இல்லை வெளியில் வரலாம். ஆனால் ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அந்த நேரத்தில் அந்த குழந்தை அழுதுட்டு வந்தபோது வீட்டில் கொஞ்சம் விவரத்தை ஒரு மாதிரி சொல்ல முடியாமல் மென்று மெழுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லும்போது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், பெற்றோர்கள் பெண்களை வந்து புரிஞ்சுக்குங்க. உங்கள் குழந்தை வந்து சொல்லும்போது பரவாயில்லம்மா, அட்ஜஸ்ட் பண்ணுமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டோமேம்மா, ஊரார் என்ன நினைப்பாங்க, உற்றார் என்ன நினைப்பாங்க, தயவு செய்து ஊராருக்காகவும் உற்றாருக்காகவும் இந்த சொசைட்டி சொசைட்டின்னு சொல்லி உங்கள் பொண்ணு தலையில் நீங்களே மண்ணை போடாதீங்க. அந்த பொண்ணு வந்து அழும்போது பொண்ணுக்கு பிடிக்கலையா காது கொடுத்து கேளுங்க. கேட்டால் தான் அவள் என்ன பிரச்சனைன்னு தெரியும். அம்மா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போம்மா, அப்பாவுக்கு வேறு இப்படி இருக்குமான்னு சொன்னீங்கன்னா அவள் பயப்பட தானே செய்வா. ஒரு மறக்க முடியாத சோகம் வந்து என்னை சூழ்ந்துடுச்சு. அந்த பொண்ணுடைய வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் ஆக்சுவலாக நான் வந்து இங்கே இருக்கல, நான் வந்து ராஜஸ்தானில் இருந்தேன். ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வேறு எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே அடுத்த இதை சர்வ் பண்ண போனால் அங்கே மறுபடியும் பாருங்களேன், ஜமலான்னு ஒரு பெண் கன்னியாகுமரி கிட்ட, அந்த பொண்ணையும் அந்த ஃபேமிலியில் நிறைய அடித்ததாக சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தூக்கு போட்டு இறந்து போச்சு. ஆனால் அது தூக்கு போட்டு இறந்ததா இல்லை இவங்க யாராவது கொன்னுட்டு தூக்கில் தொங்க விட்டாங்களா, எல்லாமே மர்மமாக இருக்குது, எதுவுமே தெரியல. ஆனால் பெண் பிள்ளைகளை இப்போது கல்யாணம் பண்ணி கொடுக்கவே பயமாக இருக்குது. எப்படி இதை பண்ணுறது அப்படிங்கிறதே புரியல. உண்மையிலேயே சொல்கிறேன், இன்னும் எனக்கு ரெண்டு பொண்ணு பாக்கி இருக்குது கல்யாணம் பண்ணுறதுக்கு. ரொம்ப பயமாக இருக்குது. நான் உடனே பொண்ணு கையை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். வேண்டாம் ரீதி, நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னாலும் பரவாயில்ல, இப்படியே இருந்துடு. என்னம்மா என்னாச்சு உனக்கு இப்படியெல்லாம் பேசுகிற நீ, அதெல்லாம் ஒன்றும் நடக்காதம்மா, நீ அவ்வளோ சாமி கும்பிட்ற, நான் அவ்வளோ ஜீசஸை கும்பிட்றேன், நமக்கு அப்படிலாம் நடக்காதம்மான்னு. அப்படிலாம் சொல்லாத, எல்லாரும் கும்பிடாமையா இருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் கும்பிட தான் செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், ரீதி வேண்டாம் ரீதி, நம்ம தமிழ்நாட்டிலலாம் பாய்ஸ் பார்க்க வேண்டாம், பேசாமல் நீ வந்து உங்கள் அக்கா மாதிரி ஃபாரின்லேயே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. உடனே என்ன பண்ணால், எனக்கு வந்து ஒரு லிங்க் அமிச்சா. அந்த லிங்கை பார்த்தா ஒரு பொண்ணு ஒரு ஆளை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான். அவளுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, ஆனால் கூடவே வந்து ஒரு தங்கச்சி இருந்திருக்கா. அந்த தங்கச்சிக்கு வந்து அப்போ ஏழு வயசு அவளுக்கு கல்யாணம் ஆகும்போது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு பதிமூணு வயசு ஆகுது. இவளுடைய கணவர் வந்து நிறைய அந்த ஸ்கீயிங்குன்னு சொல்லுவாங்க, ஃபாரின்லலாம் வந்து ஜெட்ஸ்கி மாதிரி அந்த தண்ணியில் வந்து போவாங்க, சர்ன்னு போவாங்க, சர்ஃபிங் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் போகும்போது நான் இவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு அவர் சொல்லுவார். இந்த பொண்ணு ரொம்ப ஆசைப்படும், நானும் போகிறேன் நானும் போகிறேன் அப்படின்னு இவ அமுச்சு வச்சுருக்கா. அப்படி போகும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஒரு பதினாலு வயசு இருக்கும்போது இந்த பொண்ணும் முப்பத்தி ரெண்டு வயசான அவளுடைய புருஷனும் திரும்பி வரவே இல்லை. அந்த போட்டு மட்டும் அனாமத்தாக எங்கேயோ தண்ணியில் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் அவளுடைய கணவரும் அவளுடைய தங்கையும் பீச்சில் இந்த மாதிரி ஒரு தண்ணியில் மூழ்கி இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவன் நினச்சிட்ருக்கா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பன்னெண்டு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர் ஒரு வீடியோ அவளுக்கு அனுப்புகிறாங்க. ஏ இதை பாரு, பார்க்கும்போது எனக்கு என்னமோ உன் தங்கச்சி உன் புருஷன் மாதிரியே தான் இருக்கு, நீ பாரு அப்படின்னு சொல்லி. அவள் இத்தனை நாளாக போலீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடாமல் கேண்டில் ஏற்றி தினமும் அந்த அவள் வீட்டில் வந்து அவள் நினச்சி நினச்சி அழுவா, என் பொண்ணாச்சே இது, அதாவது அவள் தங்கச்சியாக இருந்தாலும் பொண்ணு மாதிரி தான் வளர்த்துருக்கா, இந்த மாதிரி நான் அன்போடு வளர்த்த இந்த பொண்ணுக்கு இப்படி நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கா. எவ்வளோ அன்பாக இருந்தார் என் கணவர், அவருக்கே இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்ட்டு இவ இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கல இந்த பொண்ணு, இவ்வளோ யங்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ வருது. அதை கொண்டு போய் ஒரு லேபில் கொடுத்து நல்லா ப்ளோ பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவள் கணவர் தான் உயிரோடு இருக்கார், அவளுடைய சிஸ்டர் தான் அவ்வளோ நல்லா வளர்ந்து இப்போ அவருக்கு ஒய்ஃபாக அவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அவங்க ஏதோ ஒரு பீச்சுக்கிட்ட அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. கிஸ் பண்ணுறதெல்லாம் அதில் இருக்குது. இவளுக்கு தாங்கவே இல்லை. அது எந்த ஊருன்னு கண்டுபிடிச்சி அந்த ஊருக்கு போய் மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா டக்குன்னு அட்ரஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அவங்க எந்த ஏரியாவிலேருந்து அந்த ஃபோட்டோ வந்ததோ அந்த ஏரியாவுக்கு அவங்க திரும்பி வராங்களான்னு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஹோட்டல் ரூமில் ரூம் எடுத்துக்கிட்டு, மோட்டல்னு சொல்லுவாங்க அங்கெல்லாம், அதில் எடுத்துக்கிட்டு அவள் தங்கிக்கிட்டு இருக்கா. பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேருமே மாட்டுறாங்க. அவள் ஒரு துப்பாக்கி கொண்டு வந்திருக்கான். டப்புன்னு ரெண்டு பேரையுமே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறா. ரெண்டு பேருமே ஷாக் ஆகிடுறாங்க. வெக்கமாக இல்லையா அவங்களுக்கு? எப்பேற்பட்ட ஒரு பொய்யை சொல்லிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக இங்கே இருக்கீங்க. நான் எவ்வளோ அழுது எவ்வளோ வேதனையோட என் தங்கச்சி எப்படியெல்லாம் வந்து தண்ணியில் மூழ்கி திணறி இறந்துருப்பா, என் புருஷன் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பார், இப்படியே நினச்சி நினச்சி நான் வந்து பன்னெண்டு பதினாலு வருஷமாக நான் வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கேன். எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னு சொல்லி முதல்ல அவ புருஷனை கொல்றா, அடுத்தது தங்கச்சியும் கொல்றா. அஃப்கோர்ஸ் அவளுக்கு நல்லா தெரியும் கொன்னா அது வேற ஒரு ஊர், கண்டிப்பாக அவர் ஜெயிலுக்கு போகணுன்னு. கிட்டத்தட்ட அவளுக்கு வந்து முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிது. ஏன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் வந்து பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த பெண் பண்ணது தப்பான்னு யோசித்து பார்த்தா தப்பே இல்லை. எப்படிங்க இவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை பண்ண முடியும்? அந்த ஆள் எப்படி அந்த குழந்தைய வந்து பிரெயின் வாஷ் பண்ணாருன்னு தெரியல. ஒரு நாள் கூட அந்த பொண்ணுக்கு தோணலை தன்னுடைய அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசணுன்னு. இல்லை அந்த ஆளும் எப்படி பண்ணியிருக்கான், அவளை என்ன மிரட்டி வச்சுருந்தானோ என்ன செஞ்சுருந்தானோ. ஸோ யாரையுமே நம்ப முடியலைங்க. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கண்ணீர் விட்டு நம்ம தோல்லையும் முதுகுலையும் சுமந்த குழந்தைய இந்த மாதிரி வந்து நம்ம தாரவாத்தை கொடுக்குறதுங்கிறத பாப்பா நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ தாய்மார்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த ரித்தன்யா கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் இருந்திருக்கான். மாதம் இருபது லட்ச ரூபாய்க்கு அவங்களுக்கு இன்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் இந்த பொண்ணை வந்து வரதட்சணை கேட்டோ இல்லை வீட்டில் இருக்க நகையை வரிசையோ அவங்க பார்க்கணும்? அவங்க வந்து எவ்வளவோ பெருந்தன்மையோடு இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணாக இருந்திருக்கு, அவ்வளோ ஒரு பணிவோடு இருந்திருக்கு. யூஸ்வலாகவே இங்கே திருப்பூர் கோயம்புத்தூர் சைடெலாம் பெண்களை வந்து ரொம்ப மரியாதையோடு தான் இருப்பாங்க. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க அங்கே இருக்காங்க. நான் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப அன்பாக ஓகேங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி அப்படி தான் பேசுவாங்க.
அந்த ஒரு பியூட்டிஷியன் கூட பேசியிருக்காங்க ரித்தன்யா பற்றி. எவ்வளோ நல்ல பொண்ணு அந்த பொண்ணு, கிட்டத்தட்ட எனக்கு ஏழு வருஷமாக தெரியும், and what a sweet girl அப்படின்னு பேசியிருக்காங்க. தொடர்ந்து நிறைய பேருங்க இந்த மாதிரி தற்கொலை நான் படிச்சுட்டே வரேன். மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு ஒரு கல்யாணங்கிறது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். ஆனால் அதே சமயம் நல்ல திருமணம் அமையிறது ரொம்ப ரொம்ப அவசியம். Be careful. அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன விண்ணப்பமாக நான் வைக்கிறேன். என்னை நிறைய பேர் உங்கள் சகோதரியாக நினைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக நினைக்கிறீங்க. உங்களை ரொம்ப தாழ்மையோட அன்போட பணிவோட கெஞ்சி கேட்டுக்கிறேன். டௌரிங்கிறத என்கரேஜே பண்ணாதீங்க. கொஞ்சம் கூட என்கரேஜ் பண்ணாதீங்க. இல்லைங்க எங்களால் ஒன்றும் கொடுக்க முடியாது, எங்களுக்கு எங்கள் பொண்ணை மட்டும்தான் கொடுக்க முடியும், எங்ககிட்ட ஒன்றுமே இல்லைங்க, எங்கள் பொண்ணை கொடுக்க முடியும், கல்யாணம் பண்ண முடியும், ஏதோ அவள் கழுத்தில் காதில் போட்டிருக்கிறதோட அவள் வர முடியும், இவ்வளோ தான் முடியும்னு தைரியமாக சொல்லுங்கள். அதையும் ஏற்றுக்கிட்டு வரவங்க வரட்டும். இல்லைன்னா பொண்ணை கொண்டு போய் பலி கொடுக்காதீங்க. எதுக்காக கொடுக்கணும்? அந்த பணமும் அந்த நகையும் உங்ககிட்டயே இருந்து உங்கள் பொண்ணுக்கு தேவைன்னும் போது நீங்கள் கொடுங்க. இந்த மாதிரி போட்டு ஆடம்பரமாக ஒரு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஓஹோ இவங்கக்கிட்ட இவ்வளோ இருக்கா, இன்னும் கொடு இன்னும் கொடுன்னு கேட்குறதுக்கு நீங்களே வந்து அதுக்கு ஒரு இடத்த கொடுக்காதீங்க. அதே மாதிரி வரதட்சணை கொடுமையால் சாவுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நார்த்தில் இதோட அதிகமாக நடக்குது. தயவுசெய்து வரதட்சணையை என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க. அது ரொம்ப ஒரு தப்பான விஷயம். ரெண்டாவது, நம்ம ஸ்டேட்டஸ் அதனால் நம்ம நிறைய செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் ஸ்டேட்டஸ் இல்லைங்க, உங்கள் பொண்ணு அங்கே தாரவாத்து கொடுக்குறீங்க, அதை விட வேறு என்னங்க ஸ்டேட்டஸு? அதுக்கு ஆசையாக வந்து கட்டிட்டு போகிறவங்க கட்டிட்டு போட்டோம். இன்னொன்று, இந்த மாதிரி உங்கள் அக்கம் பக்கத்தில் ஏதாவது நடக்குதுன்னு தெரிஞ்சது, இல்லை எங்கேயாவது நீங்கள் உங்கள் வந்து மாடி வீட்டில் நடக்குது, இல்லை பக்கத்து வீட்டில் நடக்குது, இல்லை எதிர் வீட்டில் யாராவது கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சால் உடனே ஹெல்ப்லைனான நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஹெல்ப்லைனான ஒன் எயிட் ஒன்னுக்கு உடனே தெரியப்படுத்துங்க. எப்படியாவது வந்து யாராவது காப்பாற்றப்படட்டும். யாருமே இந்த மாதிரி ஒரு தற்கொலைக்கு போகவே கூடாது. இது உண்மையிலேயே வந்து இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்னு சொல்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.